காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி பேய கட்டிக்கிட்டோமே எப்படி ஆச்சு இந்த வீட்டை விட்டு ஓடி போறா போதும்டா சாமி அப்பா யாரும் இல்ல துப்பாக்கி வாழ வேண்டிய பொண்ணு வாழாவட்டி ஆக்கிட்டு வீட்டை விட்டு ஓடி போக பாக்குறியா கீழே கிரவுண்ட் ஃபுளோர்ல இந்த பூதலிங்க இருக்கிற வரைக்கும் நடக்காது ஜோக்கர் மேல பேய் கீழே பூதம் இதெல்லாம் மாமனார் விட இல்ல மயானவாயா ஊர்ரா வாய் கரும் குரங்க மாதிரி இருக்கிற கிளி மாதிரி வளர்த்த பொண்ணு ஏன் உனக்கு கொடுத்தன்னு தெரியுமா ஏன் எதுக்கு அவ பௌத்துல குழந்தை பொறந்தாத்தான் அவளை புடிச்சிருக்கிற பேயானது வேறுமா பேர குழந்தை

மகனே என்ன முறையை மாத்திரீங்க ஆட்டம் பாட்டம் கூட்டம் கொண்டாட்டம் எல்லாமே மாயை சர்வமும் பேய்மயம் கிழிஞ்சது போய நிறைவேறத்துக்குள்ள காவியை கட்டிட்டு கிளம்பிடுவீங்க போல இருக்கிற வந்து பாருங்க மாப்பிள மோகினி நம்ம காதல் மேல ஆணையா சொல்றேன்

நினைச்சு அந்த கவலை சுருங்கிடுச்சு கட்டின புருஷனை தெரியாம ஒரு கல்யாணம் தாக்கவே சைக்காது ஒரு புருஷன் என்னடா இது சார் மரியாதையா வெளிய போ இல்லனா உள்ள வரவா செருப்பு பிஞ்சிடு செருப்பா செருப்புனா பையில தான் நீ அப்புறம் என்ன திருட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணி உள்ள முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள தள்ளிடு என்ன கெட் அவுட் ன்னு அவன் வெளிய போறா மாமா என்ன வார்த்தை சொல்லிட்டு போறா பாத்தீங்களா இதெல்லாம் நீங்க கண்டிக்க கூடாதா மாப்ளே ஏன் பொண்ணுக்கு உங்களை பிடிக்கலனா அப்புறம் நான் என்ன பண்ண முடியும் கண்ணா என்ன மாமா ஒன்னு சேரியா என்ன கிட்ட ஐயா ஐயோ புது செருப்பு என்னங்க குடும்பமே செருப்புல இருக்கீங்க உங்களை நம்பி இருந்த வேலையும் விட்டுட்டு வந்துட்டேங்க இந்த வீட்டு மரமெல்லாம் இல்லாண்டாலும் பரவாயில்லைங்க ஒரு வீட்டு வேலை கேமா இருந்து என் பொண்டாட்டி முகத்தை அப்பப்ப பார்த்துட்டு ஒரு மூலையில உட்காந்து சாப்பிட்டு இருக்கீங்களா வேலை கொடுக்க வேலையா இப்போ இங்க சாணி தட்டுற வேலைதான் இருக்கு தண்டுவியா எதா சாணியா நல்லா தண்டுவேன் அப்படியா

நீங்களும் இருக்க அதுக்குள்ள போட்டியா இந்த வந்துட்டு